ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
உடைந்த பாத்திரத்தை போலானேன். சங்கீதம் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். ஒரு மண் பாத்திரம் உடைந்து போனால் நாம் அதை வீசி விடுவோம். தாவீது ராஜா நான் உடைந்த பாத்திரத்தை போலானேன் என்று கூறுகின்றார். அவர் உடைந்து போக காரணம் தனது வாழ்க்கையில் எதிர்ப்புகள், சஞ்சலம், நிந்தை, அவமானம், தனிமை போன்ற பல வேதனையான அனுபவங்கள் வழியாக கடந்து போக வேண்டியது இருந்தது. எதிரிகள் அவருக்கு விரோதமாக ஆலோசனை செய்து அவரை வீழ்த்திவிட சந்தர்ப்பம் பார்த்து கொண்டிருந்தனர். சொந்த மகனே அவரது உயிருக்கு வலை வீசினான். வனாந்தரங்களிலும் குகைகளிலும் ஓடி ஒளிந்து வாழ நேரிட்டது. பயம் அவரது இருதயத்தை கலக்க அவரது உள்ளம் உடைந்த பாத்திரம் போலாயிற்று. அவர் உடைந்து போன நிலையிலும் தன் உள்ளத்தை தேற்றவல்ல ஆண்டவரிடம்தான் தன் துயரங்கள், பயங்கரங்கள் எல்லாவற்றையும் ஏறெடுத்தார். நானோ கர்த்தாவே உம்மையே நம்பியிருக்கிறேன். என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது. என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கைக்கும் என்னை தப்புவியும் என்று விண்ணப்பமும் செய்தார். தேற்றப்பட்டார், மற்றவர்களையும் தேற்றினார். தேவ பிள்ளையே, உன் எதிராளிகள் உனக்கு விரோதமாக செய்யும் ஆலோசனைகள், நிந்தனையான பேச்சுக்கள், காரணமில்லாத கோபங்கள் இவற்றால் உள்ளம் உடைந்து போயிருக்கிறாயா? உடைந்த பாத்திரத்தை போலான என்னை படைத்த பரம தகப்பனே, அடியேன் என்னை கண்ணோக்கி பார்த்தருளும், அன்புடன் ஆதரித்தருளும் அருள்நாதரே என்று இயேசுவின் கரத்தில் அடைக்கலம் புகுந்து கொள்ளுங்கள். அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தரிடமிருந்து வரும் நன்மைகளை பெற்றுக்கொள்ள காத்திருங்கள். உடைந்த பாத்திரமாகிய உங்களையும் ஆசீர்வாதமான பாத்திரமாக வனைந்தருளுவார்.
ஜெபம் செய்வோம்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை தள்ளாமல் இளைப்பாறுதல் தரும் பரம தந்தையே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று கூறிய அன்பின் ஆண்டவரே, பலவிதமான அழுத்தங்களினாலும் உடைந்து போயிருக்கும் எங்களை நீர்தாமே மறுபடியும் உயிரடைய செய்வீராக. ஆண்டவரே, பெருகி வரும் கலாச்சார சீரழிவுகளினாலே பாதிக்கப்படும் குடும்பங்கள், கஞ்சா, மதுபானம் மற்றும் போதைப் பொருட்களினாலே அதிகமாக தாக்கப்படும் பள்ளி மாணவர்கள், வேலை செய்யும் பெண்கள், ஆண்கள், சிறியவர் முதல் பெரியவர்கள் அனைவரும் கெட்டு போகிற சூழ்நிலையிலிருந்து பாதுகாக்கப்படவும் விடுவிக்கப்படவும், போதைப் பொருட்களை விற்கிறவர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் விண்ணப்பம் பண்ணுகிறோம். குடும்பங்களிலே தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், ரட்சிக்கப்படாதவர் ரட்சிக்கப்படவும், பிரிவினைகள், சண்டைகள், கோபங்களை தவிர்த்து கர்த்தருக்கு பிரியமானவர்களாக ஐக்கியத்தோடு வாழ தேவன் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் நிகழ்ச்சியை பார்க்கிற கேட்கிறவர்கள் வாழ்வில் வேத வசனம் கிரியை செய்யவும், அவர்கள் மனக்கிலேசங்கள், துயரங்கள், விருப்பங்களில் உங்கள் இரக்கம் வேண்டும் எனவும், அவர்களை போஷித்து பாதுகாத்து ஆலோசனை தந்து மேய்ப்பராகவும் ஆதரிக்கிறவராகவும் தஞ்சமாகவும் இருந்து வழிநடத்த வேண்டும் எனவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தங்கள் சுய முயற்சியினால் தீர்வுக்கு கொண்டு வர முடியாத பிரச்சனைகளினாலும் வெளியே சொல்ல முடியாமல் மனதை அழித்துக் கொண்டிருக்கும் பிரச்சனைகளுக்காகவும் அந்தரங்கத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொருவரின் கண்ணீரை துடைத்து ஆற்றி தேற்றி அற்புதங்களை பெற்றுக்கொள்ள தயவு செய்திட ஜெபிக்கிறோம். வியாதியினால் உடல் பலவீனமாய் இருப்பவர்களுக்கும் பற்பல வியாதிகளினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறவர்களுக்காகவும் தொடர் சிகிச்சையில் உள்ளவர்களுக்காகவும் மருத்துவரால் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் உள்ள மக்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்ற கர்த்தர்தாமே இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன் என்ற வாக்கு குடும்பங்களிலே பள்ளி கல்லூரிகளில் படித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் நிறைவேற்ற பண்ணி அவர்கள் சிறப்பாய் படிக்கவும் சிறந்த தேர்ச்சி அடையவும் ஆசீர்வாதமானவர்களாக வாழ தேவன் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தங்கள் வருமானத்தை எல்லாம் குடியிலும் போதையிலும் தீய தொடர்புகளிலும் செலவழித்து போடுகிறவர்கள், இதனால் வியாதியினால் பீடிக்கப்பட்டு சமாதானம் இழந்து வாடுகிறவர்கள் ரட்சிக்கப்படவும், இந்த பாவ பழக்கத்திலிருந்து தூய ஆவியானவர் அவர்களை விடுவித்து குடும்பங்களுக்குள்ளே மெய் சமாதானத்தை தந்தருள ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்தில் நடைபெறும் ஊழியங்களுக்காகவும் ஊழியர்கள் அனைவரின் சுகத்துக்காகவும் ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும் ஊழிய எல்லைகள் விரிவாகவும் பணித்தளங்களில் தேவ கிரியை வெளிப்படவும் தடைகள் அகலவும் தடை செய்கிறவர்கள் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும் பொருளாதாரம் மேம்படவும் தொழில் வளம் பெருகவும் விவசாயம் செழிக்கவும் விளைச்சல்கள் பெருகவும் அனைத்து துறை அமைச்சர்கள், அதிகாரிகள், பணியாளர்கள் உண்மையாய் நேர்மையாய் செயல்பட்டு மக்கள் வாழ்வாதாரம் மேம்படவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவர் தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்கவும் கர்ப்பஸ்திரீகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும் குழந்தைக்காக ஜெபிப்போர் விண்ணப்பம் அங்கீகரிக்கப்படவும் மகிழ்ச்சி உண்டாகவும் பயணம் செய்வோர் பாதுகாக்கப்படவும் கடன் சுமையால் கஷ்டப்படுகிறவர்கள் கடன் தீர்ப்பதற்கான வழி ஏற்படவும் ஜெபிக்கிறோம். நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற தேவன் நன்மைகளை அருளி செய்வதற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.